ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். மனதில் உள்ள பாரத்தை என்னிடம் இறக்கி வை, நல்லதே நடக்கும். சாயோட பாதத்தில் உங்களோட மனசில் என்ன பாரம் இருக்கோ அதை இப்போ உடனடியாக இறக்கி வச்சிருங்க. அவர் பார்த்துக்குவார். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயத்தை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. இப்போ ஏதோ ஒரு விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களா? ஏதோ ஒரு விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு யோசனை உங்களை அறியாமல் ஒரு யோசனை மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு. ஒரு பயமும் இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் நம்ம சாயும் நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிற அந்த கொஞ்சமாக அந்த ஒரு உணர்வு இருக்குல்ல, அது ஒன்று போதும். கொஞ்சமாக நம்புனீங்கன்னா கூட அவர் உங்களை காப்பாற்றிடுவார். அப்படி இருக்கும்போது முழுவதுமாக உங்களோட மனசில் இருக்கிற பாரத்தை அவரோட பாதத்தில் ஒப்படைச்சிங்கன்னா எப்படி நடக்காமல் போகும்? கண்டிப்பாக நடக்கும், நடத்தி வைப்பார். அதனால் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம், எந்த ஒரு குழப்பமும் வேணாம். ரொம்ப அதிகமாக யோசித்து குழப்பிக்காதீங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்பிக்கையோட அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. துவாரகாமாயிலிருந்து எத்தனையோ பக்தர்களை இன்றைக்கி வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. வார்த்தையால் விவரிக்க முடியாத அதிசயங்களும் அற்புதங்களும் நம்மளை சுற்றி நாளுக்கு நாள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்ம கேள்விப்படும்போது அதை விவரித்து சொல்வதற்கு கூட நமக்கு அந்த சக்தியும் அந்த வார்த்தைகளும் கூட இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயத்தை எல்லாமே நடத்தி கொடுத்துட்ருக்காரு நம்ம சாயி. நிச்சயமாக அவர் நினச்சாரு அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில், உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களை போக்குறது ஒரு பொருட்டே கிடையாது அவருக்கு. அது நல்லாவே நமக்கு தெரியும். ஏதோ ஒரு கால சூழ்நிலை, கெட்ட கர்மா, நம்ம அனுபவிக்க வேண்டியதை அனுபவிச்சிட்ருக்கோம். நம்ம சாய்கிட்ட வந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளோட கர்மாக்கள் எரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதான் உண்மை. அதனால தான் கொஞ்சம் அதிகமாக நம்ம கஷ்டப்பட்டுட்ருக்கோம்னு நினச்சிக்கோங்க. நம்ம எப்போதுமே ஒரு விஷயம் சொல்லுவோம், அணைய போகிற விளக்கு தான் பிரகாசமாக எரியும்னு. அதே மாதிரி தான் அதை கெட்டதாக எடுத்துக்காமல் நல்ல விஷயத்தில் யோசித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அதனால தான் எல்லாம் சீக்கிரமாக எரிஞ்சு கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்ருக்கோம். கலகம் பிறந்தாதான் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. சும்மா புகஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா சரி பராது. எரிஞ்சு முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடங்கிரும். இப்போ வாழ்க்கையில் நம்ம வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்களும் துன்பங்களும் அனுபவிச்சுட்டு இருக்கோம்ல, எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அதனால தான் இவ்வளோ கஷ்டத்தையும் நம்ம இவ்வளோ சீக்கிரமாக அனுபவிச்சிட்ருக்கோம். எல்லாமே முடிவுக்கு வந்துடும். நம்ம சாய் முடிச்சு வைக்க போகிறாரு. முடிச்சு வைக்க போகிறாருங்கிறத விட புதிய ஒரு வாழ்க்கையை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தொடங்கி வைக்க போகிறாரு நமக்கு. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் எவ்வளவோ அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த நிமிஷம் நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கேட்டுட்ருக்கீங்கன்னா, ஏதோ ஒரு விஷயத்தை மனசில் நினச்சிருப்பீங்களா? நீங்கள் வேணால் பாருங்கள், இதே பதிவை கூடிய சீக்கிரமே தேடி வந்து நான் இந்த வீடியோ பார்க்கும்போது என் மனசில் இவ்வளோ பாரம் இருந்தது, அது எல்லாம் சரியாகிருச்சு அப்படின்னு மீண்டும் இதே பதிவை தேடி வந்து சாய்க்கு வந்து நன்றி சொல்லுவீங்க. இந்த வீடியோக்குள்ளே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. இது நிச்சயமாக நடக்கும். சும்மா வெறும் வாய் வார்த்தைக்காக சொல்லலை. இந்த நிமிஷம் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக பிரார்த்தனை பண்ணிட்டுருக்கீங்களா, அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், நாளைக்கு வியாழக்கிழமை ஷீரடியில் லைவில் வந்து சந்திப்போம். நம்ம பால்கி ஊர்வலத்தில் கலந்துக்குவோம். பாபா துவாரகாமாயிலேருந்து சாவடிக்கு போகிற அந்த லைவ் வீடியோ வந்து இருக்குது. நீங்களும் ஆத்மார்த்தமாக ஷீரடியில் வந்து கலந்துக்கோங்க. தீபம் சேனலில், தீபம் சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுத்துருக்குறேன். நிறைய முறை சொல்லியாச்சு, தெரியாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வியாழக்கிழமை சரியாக 9லேருந்து 9:15க்குள்ளே லைவ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். எல்லாரும் கலந்துக்கோங்க. சரியாக ஒரு அரை மணி நேரம் அந்த நிகழ்ச்சி நடக்கும். பாபா பல்லக்கில் ஊர்வலத்தில் போகிறத பார்த்த பக்தர்களோட வாழ்க்கையில் எவ்வளவோ அற்புதங்கள் நடந்திருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு, இனிமேலும் நடக்கும். நீங்களும் ஒருத்தராக ஆத்மார்த்தமாக ஷீரடியில் நாளைக்கு வந்து லைவில் எல்லாரும் கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். தீபாவளி பரிசு பொருட்கள் இன்னும் அனுப்பல ஆரம்பிக்கலை. நிறைய பேர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இன்னும் டைரி மட்டும் வராமல் இருக்குது. தமிழ் டைரிக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு வந்து ஒரு வீடியோ, வியாழக்கிழமை அன்றைக்கி நாளைக்கு ஒரு வீடியோ வந்து வரும். நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல்லே என்னென்ன பொருட்கள் நம்ம அனுப்ப போகிறோம் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோ நாளைக்கு நான் போட்டுருவேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். யார் யாரெல்லாம் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பேசிடுவேன். டிசம்பர் மாதம் முதல் தேதியிலேருந்து அனுப்பவும் ஆரம்பிச்சிடும். ஒரு 15 தேதிக்குள்ளே கேட்டவங்க எல்லாருக்கும் கிடச்சிரும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோ பாருங்கள், என்னென்ன பொருட்கள் இருக்குது, நம்ம அனுப்ப போகிறது எல்லாம் டீட்டெயிலாக உங்களுக்கு காமிப்பேன், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஷீரடிக்கு நம்ம அந்த குரூப்பாலாம் வரப்போகிறோன்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த குரூப் பிளான் வரும்போது நம்ம இங்கே பாபா வந்து பல்லக்கிலலாம் தூக்கிட்டு வருவாங்க. இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நீங்கள் பார்ப்பீங்க, ஆல்ரெடி நிறைய பார்த்துருப்பீங்க. நம்மளும் இந்த குரூப் டூர்லாம் பண்ணும்போது பாபா வந்து பல்லக்கில் வந்து இங்கே தூக்கிட்டு ஷீரடியை முழுவதுமாக சுற்றிலாம் வரப்போகிறோம். பால்கி ரோடுன்னு சொல்லுவாங்க. துவாரகாமாயில் ஆரம்பித்து அப்படியே துவாரகாமாய் வரைக்கும் கோவிலை முழுவதுமாக சுற்றி வருவாங்க. அந்த மாதிரி நம்மளும் பண்ண போகிறோம். நம்ம சாய் குடும்பமாக ஒன்றா சேர்ந்து பல்லக்கு தூக்கிட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டு நம்ம இதெல்லாம் செய்ய போகிறோம். இது எல்லாமே கூடிய சீக்கிரமே நடக்கும். நிறைய விஷயங்கள் செய்யணும்னு மனசில் ரொம்ப ஆசை. ஆனால் அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை, பாபா சக்தியை கொடுக்கணும், எல்லாமே செஞ்சு கொடுப்பாரு. அதான் எல்லாமே நிறைவேறும் நம்பிக்கை இருக்குது. பாருங்களேன், இந்த மாதிரி தான் நம்ம வரணும்.
இந்த மாதிரி பல்லக்கு எடுத்துக்கிட்டு மேலே தாளங்கள் வாசியத்தோடு நம்ம வந்து பாபாவை பல்லக்கில் தூக்கிக்கிட்டு அப்படியே கொண்டாடிக்கிட்டு வரணும், சந்தோஷமாக வரணும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு நம்ம எல்லாருக்கும் கொடுப்பாரு. கூடிய சீக்கிரமே நம்ம அந்த குரூப் டூர் வந்து ரெடி பண்ணுவோம், குரூப் பிளான் ரெடி பண்ணுவோம். நம்ம எல்லோரும் சேர்ந்து வரலாம். அதுலேயும் முக்கியமாக பிப்ரவரி 13ஆம் தேதி இங்கே வந்து பாபா வந்து கோதுமையை வந்து ஊர் எல்லைப்புறத்துலலாம் போட்டு அந்த காலரா நோயிலிருந்து மக்களை காப்பாற்றினார்ல, அந்த ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிற வகையில் 16 கிலோமீட்டர் முழுவதுமாக 16 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட திருவண்ணாமலை கிரிவலம் வர தூரம் அந்த ஷீரடி கிராமத்தையே அந்த ஷீரடி ஊரையே முழுவதுமாக மக்கள் எல்லாரும் சுற்றி வருவாங்க. பரிகர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் கிரிவலம்னு சொல்கிறோம்ல, அதை தான் இங்கே பரிகர்மான்னு சொல்லுவாங்க. அந்த பரிகர்மாவில் கடந்த 5 வருடங்களாக நானும் கலந்துக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த வருஷமும் பரிகர்மா நான் வரப்போகிறேன். நான் மட்டும் இல்லை, என் கூட சேர்ந்து நீங்களும் வரப்போகிறீங்க. அது சீக்கிரமே ஒரு அறிவிப்பு வரும். எல்லாரும் பதிவு பண்ணி நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ட்ரெயின்லேயோ ஃப்ளைட்லேயோ எப்படியெல்லாம் நம்ம டூர் பிளான் ரெடி பண்ண முடியுமோ எல்லா வகையிலையும் ரெடி பண்ணி பிரம்மாண்டமாக அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது எல்லாமே ஒன்று ஒன்றா பிளான் பண்ணி பண்ணுவோம் நம்ம. அதனால் எல்லாருக்கும் வர விருப்பம் இருக்கவங்க கொஞ்சம் தயாராக இருங்க. பிப்ரவரி 13ஆம் தேதி அன்றைக்கி இங்கே வர மாதிரி இருக்கும். எத்தனை நாள், எவ்வளோ செலவாகும், இது எல்லாமே கொஞ்சம் நாள் கழித்து நான் சொல்கிறேன். இந்த மாதம் கடைசியில் இல்லைன்னா ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்கில் நான் சொல்கிறேன். வர விருப்பப்படுறவங்க எல்லோரும் வரலாம். இந்த மாதிரி பல்லக்கு தூக்கிட்டோம் நம்ம இங்கே வந்து வருவோம். பாபா வச்சுக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யணும். மனசுக்குள்ள அவ்வளோ ஆசைகள், அவ்வளோ எண்ணங்கள் இருக்குது, எல்லாம் செயல்படுத்தணும். கண்டோபா சாமியை வச்சு கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே கண்டோபா சாமிக்கு தான் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் கண்டோபா சாமியை வச்சு பல்லக்கில் வச்சு கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப கொண்டாட்டமாக இருக்குது ஷிரடி இன்றைக்கி. கடந்த 2-3 நாட்களாக பனி பெய்யறதும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ரொம்ப குளிர் அதிகமாக இருந்தது. இப்போ 2-3 நாளாக குளிர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சரி, அப்புறம் இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஆட்லின் ஜமீலா சகோதரிக்கு 30வது பிறந்தநாள். சகோதரிக்கு நம்ம எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த லாவண்யா 14வது பிறந்தநாள். லாவண்யாவுக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். நல்லா படிக்கணும், உயர்ந்த இடத்துக்கு போகணும், சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நம்ம அவங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நிலுக்ஷியன் சகோதரருக்கு 22வது பிறந்தநாள். நிலுக்ஷியன் சகோதரருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சகோதரரோட எதிர்கால வாழ்க்கைக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அடுத்ததாக சிதம்பரம் அவர்களுக்கு, ஐயா சிதம்பரம் அவர்களுக்கு நேற்று 67வது பிறந்தநாள். அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நேற்று சொல்ல முடியாமல் போயிருச்சு. அவருக்கு இன்னைக்கு நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். அவரோட உடல்நிலைக்காகவும் அவரோட குடும்பத்திற்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். வேற யாரோட பேராவது விட்டு போயிருந்துச்சுன்னா தவறாக எடுத்துக்காதீங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்து பார்த்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு சில நேரத்தில் ஒரு சில பேர் வந்து விட்டு போகுது. எல்லாரும் நமக்கு முக்கியம்தான். ஒரு சில நேரத்தில் யாரோட பேராவது விட்டு போயிருந்துச்சுன்னா தவறாக எடுத்துக்க கூடாது.
யார் யாருக்கெல்லாம் இன்றைக்கி பிறந்த நாளோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடுற தம்பதிகளுக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய நண்பர்கள், நிறைய சகோதர சகோதரிகள், நிறைய குழந்தைகள், நிறைய வயதானவங்க, இப்படி பல பேர் உடல்நிலை பாதிப்பால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடல் ஆரோக்கியம் எந்த அளவுக்கு முக்கியம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேரோட வாழ்க்கையவே இந்த உடல் ஆரோக்கியத்தினால நிறைய குடும்பங்கள் நிம்மதி இல்லாமல் இருக்குது. உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். பாபா மிகப்பெரிய மருத்துவர், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏதாவது ஒரு வகையில் அவங்களோட வாழ்க்கையில் நல்லது செய்து கொடுத்து மீண்டும் அவங்க இழந்த ஆரோக்கியத்தை மீட்டு கொடுக்கணும். அவங்களுக்கு புதிய ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏதாவது ஒரு அதிசயத்தை செய்யுங்க சாயி. நிறைய சகோதர சகோதரிகள் எங்கள் சாய் குடும்பத்தில், உங்கள் குடும்பத்தில் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லோரோட வாழ்க்கையும் சரி செய்து கொடுங்க சாயின்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். உடல்நிலை சரியில்லாத சகோதர சகோதரிகள், வயதானவர்கள், குழந்தைகள் எல்லாரும் மீண்டு வரணும், சந்தோஷமாக வாழணும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.